This is Tamil welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னாக்கா உறையூரில் நிற்கிறோம். உறையூரில் ஒரு ரொம்ப ரொம்ப ப்ரைம் லொக்கேஷனில் ரொம்ப டீசெண்டான ஏரியா இது. நல்ல கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டி, அதாவது கார் பார்க்கிங் கிடையாது, கார் நிறுத்திக்கலாம், ஒரு பிரச்சனை கிடையாது. அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு லொக்கேஷன் இது. கேட்டட் கம்யூனிட்டி இது. உறையூரில் இந்த மாதிரி இடம் இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது. அந்த அவ்வளோ நீட்டான ஏரியா இது. எழுநூற்றி எண்பத்தி நாலு சதுரடி இடத்துல ஒரு பதிமூன்றரை சதுரத்தில் கட்டப்பட்ட ஒரு அழகான வீடு. எனக்கு பின்னாடி இருக்க வீடு தான் இது. இது வாடகைக்கு விட்டாக்க ஒரு பதினாறாயிரம் வாடகை வரும். இப்போதைக்கு பதினாறாயிரம் வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு இடம் ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல வருது. இது பக்கத்துல மார்க்கெட்டு, ஸ்கூலு, காலேஜு, மருத்துவம் எல்லாமே பக்கத்து பக்கத்துல இருக்கும். ரொம்ப டீசெண்டான ஏரியா. அந்த வீட்டை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். ஏரியாவோட ஃப்ரண்ட் அட்மாஸ்பியரையும் அந்த ஏரியாவோட அட்மாஸ்பியரை பார்த்து நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பர்ல எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த வீடு எழுநூத்தி எண்பத்தி நாலு சதுர அடி கொண்ட பிளாட்டு. சொந்தத்துக்காக கட்டின பில்டிங் இது. இது கட்டி ஒரு பத்து வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும். தற்சமயம் குடி இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பதினாறாயிரம் ரூபா வாடகை வந்துட்டு இருக்கு. மேலே ஒன்பதாயிரம் ரூபா, கீழே ஒரு ஏழு சில்லறை கொடுத்துட்ருக்காங்க. சுற்றிலும் காம்பவுண்ட் போட்டு அவங்க அத்துக்கு பக்கா வச்சிருக்காங்க. இது ஒரு செக்யூரிட்டி கேட். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம். வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். இது ஒரு பெட்ரூம் இருக்கு. கீழே ஒரு பெட்ரூமு, மாடியில் ஒரு பெட்ரூமு, தனித்தனியாக வாடகை விடலாம். கிழக்கும் தெற்கும் பார்த்த மாதிரி இருக்கும். கீழே வந்து ரெண்டு பெட்ரூம் இருக்கு. ஒரு பெட்ரூம் சொல்லுங்க, இது ஒரு இது ஒரு பெட்ரூமா நம்ம யூஸ் பண்ண முடியும். நல்ல வென்டிலேஷன் இருக்கு. ஃபுல்லாக இதெல்லாம் கிரைனைட்ஸு. வீடு நல்லா தெளிவாக இருக்கு. பட்ஜெட் வெறும் எழுபத்தி ஆறு லட்சம் தான் இது. இதெல்லாம் மார்பிள்ஸ் போட்டிருக்காங்க படி. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறோம். இதை வந்து ரெண்டு பக்கெட் வந்து நம்ம அக்சஸ் பண்ண முடியும். அதை வீட்டுக்குள்ளே இருந்து அக்சஸ் பண்ண முடியும், வெளியில இருந்து அக்சஸ் பண்ண முடியும். கிரவுண்டில் வந்து த்ரீ பேஸ் கரண்ட் இருக்கு, மாடியில் சிங்கிள் ஃபேஸ் இருக்கு. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இங்கே ஒரு டோர் வச்சிருக்காங்க. இந்த வீட்டுக்குள்ள இருந்து இப்படி போக முடியும். வெளியில இருந்து படி வச்சிருக்காங்க. இதை க்ளோஸ் பண்ணிட்டாக்க அதை அந்த போர்ஷனில் உள்ளவங்க இங்கே வர முடியாது. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உள்ள வீட்டுக்கு போகிறோம். இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உள்ள ஹால். இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நம்ம வெளியிலேருந்து வர பாதை இது. வெளியே தனியாக ஒரு ஸ்டேர் கேஸ் வச்சு அப்படின்னு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஸ்டேர் கேஸ் மூலியமாக வர முடியும். ஏரியா ரொம்ப நீட்டான ஏரியா. சுற்றிலும் குடியிருப்புகள் இருக்கு. குடியிருப்புகள் மத்தியில் தான் இது அமைஞ்சிருக்கு. கிழக்கும் தெற்கும் பார்த்த மாதிரி. இது கிச்சனு.
இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம். இது இப்போ குடி இருந்துட்டு இருக்காங்க, நல்லா டீப்பாக எடுக்கல. இதில் ஒரு காவிரி வாட்டர் இருக்குது, போர் வாட்டர் இருக்குது. ஸோ வீடு அருமையான வீடு. ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்து செகண்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். செகண்ட் ஃப்ளோரில் இது ஒரு டாய்லெட் ஒன்று இருக்குது, பாத்ரூம் இருக்குது, வாட்ரு காவிரி வாட்டர் இருக்குது, போர் வாட்டர் இருக்குது, குடியிருப்புகள் இருக்குது. குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் இது அமைஞ்சிருக்கு. கிழக்கும் தெற்கும் பார்த்த மாதிரி இருக்கும். சுற்றிலும் வீடுகள் இருக்குது. உறையூரில் இந்த மாதிரி அட்மாஸ்பியரில் நமக்கு வீடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. இதோட பட்ஜெட் எழுபத்தி ஆறு. இன்னும் கூட கொஞ்சம் குறைச்சி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விருப்பம் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் Trichy property.